என்னை மன்னித்தருளுங்கள் வாசுதேவரே தம்முடைய உண்மையான ரூபம் அறிய தவறையும் நான் தாம் என்னை வதைக்கும் திறன் கொண்டவர் ஆனால் என்னை வதைப்பதற்கு துணிந்ததாம் தாம் ஏற்ற வாக்கையும் மீறுவதற்கு துணிந்து விட்டீர்கள் அதற்கும் என்னுடைய தோஷமே காரணமாக இருக்கலாம் எனது தோஷம் என்ன வாசுதேவரே எடுத்துரையுங்கள் ும் பீஷ்மரே தாம் தர்மத்தின் உண்மையான ஸ்வரூபத்தை இதுவரை அறிவதற்கு முயற்சிக்கவில்லை அகிலத்தில் கருணை என்னும் வேர் வேரூன்றி விரக்ஷமாய் வளர வேண்டியது அவசியம் அதுவரை அகிலத்தில் தர்மம் நிறைவு நிலையில் தங்கும் இதுவரை